தலைமை ஆசிரியர்களுக்கான அறிவுரை. பள்ளி கல்வித்துறை உள்கட்டமைப்பு மேம்பாடு. பள்ளியின் வகுப்பறைகளில் பா வடிவத்தில் மேசை மற்றும் பெஞ்ச்களை அமைப்பதற்கான திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இந்த அமைப்பு மாணவர்களுக்கு சிறந்த கற்றல் சூழலை உருவாக்கும் நோக்கத்துடன் முன்னெடுக்கப்படுகிறது. பா வடிவ அமைப்பின் நன்மைகள்: மாணவர்கள் ஒருவரையொருவர் பார்க்கும் வகையில் அமர முடியும். இது உரையாடல் மற்றும் குழு கலந்துரையாடல்களுக்கு ஊக்கமளிக்கும். ஆசிரியர் அனைவரையும் நேரடியாக பார்க்கலாம். ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் இடையே நேரடி தொடர்பு ஏற்படும். பாடத்திற்கான ஈடுபாடு அதிகரிக்கும். மாணவர்கள் பேசும், கேட்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். பயிற்சிகள், கேள்வி பதில் அம்சங்கள் நன்கு நடைபெறும். குழு நடவடிக்கைகள் எளிதாக நடக்கலாம். மாணவர்கள் சிறு குழுக்களாக பணிபுரிய சிறந்த அமைப்பு. வகுப்பின் மையத்தில் இருந்து ஆசிரியர் மாணவர்களுடன் நேரடி தொடர்பு கொள்ளலாம். சமத்துவம் மற்றும் உடனடி தொடர்பு. அனைத்து மாணவர்களும் ஒரே தூரத்தில் இருப்பது போல் உணர்வு ஏற்படும். பின்னால் அமர்ந்த மாணவர்களும் புறக்கணிக்கப்பட மாட்டார்கள். இவ்வாறான அம்சங்கள் மாணவர்களின் ஆர்வத்தையும் கற்றல் திறனையும் அதிகரிக்க உதவுகின்றன. இதை பின்பற்றி வகுப்பறைகளை மாற்றுவது கல்வித் தரத்தை மேம்படுத்தும் நல்ல முயற்சி ஆகும்.